கோதுமை மாவுலேயே இவ்வளோ சூப்பரான ice-cream செய்யலாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நீங்கள் எவ்வளவு தான் கடையில் நாம் வந்து காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம ஆரோக்கியத்துக்கு நம்மளுக்கு ஏற்றாற் போல் நம்ம செஞ்சாதான் உண்டு. ஏன்னா நம்ம உடம்புக்கு இது தேவை அது தேவைன்னு நம்ம பார்த்து பார்த்து செய்வோம். இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு. நாம் எல்லாருமே வந்து நல்லா கூலிங்காக சாப்பிடணும் அப்படின்னு நினைப்போம். குழந்தைங்களும் அவங்க வந்து நல்லா ice-cream சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. நீங்கள் கடைகளில் வாங்காமல் இந்த மாதிரி வீட்டிலையே கோதுமை மாவை வச்சு செய்யுங்க. இதுக்கு நீங்கள் 2 ஸ்பூன் வந்து கோதுமை மாவு எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் பால் தாங்க நான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பால் 200 பால் வந்து போதும். 2 ஸ்பூன் வந்து கோதுமை மாவு போதும், அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து கொஞ்சம் பால் ஊற்றிட்டு நம்ம வந்து கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மிச்ச பாலை நான் வந்து காய்ச்ச போகிறேங்க. இதில் ரொம்ப முக்கியம், நீங்கள் வந்து பால் காய்ச்சினதுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த மாவை ஊற்றையில் நீங்கள் வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. நீங்கள் வந்து வெளியில் வாங்கி சாப்பிட்றத விட அவ்வளோ சூப்பராக இருக்கும். உண்மையிலேயே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. ரொம்பவே சூப்பராக வந்து இருந்தது. இப்போ நம்ம வந்து பாலை நல்லா வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். பால் காய்ச்சினதுக்கு அப்புறமா நாம் வந்து 2 ஏலக்காவை நல்லா வந்து இடித்து வச்சுருக்கோம். அதை இடித்து அதிலே போட்டுடலாம். ஏன்னா ஏலக்காய் தான் வந்து நல்ல ஸ்மெல் கொடுக்கும் ice-creamக்கு. இது வந்து இப்படி எதெல்லாம் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நம்ம அரைக்கையில் வந்து அதுவே நல்லா வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி வந்து வந்துடும். இப்போ நல்லா பால் வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நல்லா வந்து சுண்டை காய்ச்சிருங்க. காய்ச்சினதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்ச அந்த மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து அதிலே ஊற்றிட்டு நல்லா கைவிடாமல் கிளறுங்க. நீங்கள் வந்து விட்டுட்டீங்க அப்படின்னா கீழே வந்து அடி பிடிச்சிரும். ரெண்டாவது வந்து நல்லா கெட்டிப்படாமல் வந்து முடிஞ்ச வரைக்கும் கெட்டிப்படாமல் வந்து நல்லா வந்து கலக்குங்க. லைட் லைட்டாக கெட்டி இருந்தாலும் அதை வந்து நம்ம மிக்சியில் போடையில் அது அரைஞ்சிரும். அதுக்காக ரொம்ப கெட்டியாக இருந்தால் அரைகிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம தண்ணி எதுவுமே ஊற்ற போகிறதில்ல. இந்த மாவு வந்து நல்லா கெட்டியாகிற பதம் வர்ற வரைக்கும் நம்ம வந்து கலக்கிக்கிட்டே இருக்கணுங்க. அதுதான் இதில் வந்து ரொம்ப முக்கியங்க. கோதுமை மாவு அப்படின்னு நினைக்காதீங்க, டேஸ்ட்டு பார்த்தா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. இப்போ நாம் இது கூடவே வந்து நீங்கள் வந்து சாக்லேட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து மெல்ட்டு பண்ணிவிட்டு இது கூட வந்து சேர்த்துக்கிறங்க. இல்லை எனக்கு வெள்ளையாகவே இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த சாக்லேட் கூட நீங்கள் சேர்க்க வேண்டாம். இப்படியே கூட அரைச்சி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு வந்து கலராக இருந்தால் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ஒரு சாக்லேட், ஒரு 5 ருபீஸ் சாக்லேட்டை நல்லா மெல்ட்டு பண்ணி ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் வந்து இருந்தது. அதை வந்து நான் வந்து வச்சுருக்கேன். அதை வந்து இது கூடயே நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஏன்னா இது ரொம்ப கெட்டியானா அதனால கொஞ்சமாக பால் ஊற்றிட்டு திருப்பி வந்து நான் வந்து கிளற ஆரம்பிச்சிட்டேன். இது வந்து நல்ல கெட்டியாக இருக்குங்க. ரெண்டாவது நம்மளுக்கு வந்து இது கோதுமை அப்படிங்கிறதுனால அந்த அந்த கூழுடைய பதம் வந்து நல்லா வந்து வரும். அதனாலே நம்மளுக்கு வந்து இது வந்து ரொம்ப ஈஸி தான் செய்கிறதுக்கு கூட. இப்போ நம்ம அந்த சாக்லேட்டை வந்து இங்கே பாருங்கள், இவ்வளோ தான் வந்து இருந்தது. இதை வந்து அது கூடயே அப்படியே அந்த கரண்டியில் போட்டு கலக்குவோம். கலக்கையிலேயே அதனுடைய கலர் வந்து சேஞ்ச் ஆயிடுது ஃபுல்லாக. நம்மளுக்கு வந்து இப்போ சாக்லேட் ice-cream ரெடி. நீங்கள் ஒரு 20 ரூபா செலவு பண்ணிங்கன்னா போதுங்க, நம்மளுக்கு வந்துட்டு ஒரு ஃபேமிலியே வந்து சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு வந்து இருந்ததுங்க, நிறையாவே இருந்தது. இப்போ இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா அரைச்சிட்டு அப்படி அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து நட்ஸு வந்து துருவி வச்சுருக்கோம் கொஞ்சம். இதை இந்த நட்ஸு கூட அதை வந்து ஊற்றி நல்லா ஒரு கிளர் நல்லா கிண்டி விட்டுறலாம் அதுலேயே. ஏன் அப்படின்னா நட்ஸு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது நம்ம சாக்லேட் அந்த சாக்லேட்டு அந்த நட்ஸு இதெல்லாம் போடையில் சாக்லேட் ice-cream ஓட டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக வந்து இருக்குங்க. இது வந்து எந்த நம்ம ஃபுட் கலர் எதுவுமே ஆட் பண்ணலை, நம்மளே வந்து பண்ணதான். அதுலேயும் சாக்லேட் நீங்கள் வேணும்னா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு நான் சொன்னேன். வேணும்னா யூஸ் பண்ணுங்கள், இல்லைன்னா கூட வேண்டாம். இப்போ நம்ம இதை ஊற்றியாச்சு. ஃபைனலாகவே நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் பாதாமை வந்து நல்லா வந்து துருவி விட்டுக்கலாம். ஏன்னா மேலே பார்க்குறதுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும் இல்லையா குழந்தைங்க சாப்பிடையில, அதுக்காக தாங்க. இந்த மாதிரி துருவுனீங்க அப்படின்னா தான் கரெக்டாக வரும். அப்படியே போட்டிங்க அப்படின்னா சாக்லேட் சாப்பிடையில என்ன ஆகும்னா கடிச்சு கடிச்சு திங்கிற மாதிரி ஆயிரும். அதனால தான் நான் வந்து இதை துருவிக்கிறேன் இந்த மாதிரி. நீங்களும் இந்த மாதிரி துருவி ஃபைனலாக வந்து போட்டுக்குங்க. இப்போ நான் வந்து இந்த அளவு வந்து இருந்தது, இன்னொரு சின்ன பவுல்லையும் வந்து இருந்தது. நான் வந்து கொஞ்சம் ஒரு 200 பாலுக்கே இந்த ரெண்டு அளவு வந்து இருந்ததுங்க. அவ்வளோ இதுவே வந்து ஒரு ஃபேமிலிக்கு வந்து நம்மளுக்கு வந்து போதும். இதுவும் இன்னொரு இந்த சின்ன இதில் இருக்குது பாருங்கள், இவ்வளோ வந்து இருந்தது. இதை வந்து அந்த ஃப்ரிட்ஜில் ஒரு 8 மணி நேரம் கழித்து எடுத்துடலாம். நம்ம 8 மணி நேரம் அதை வந்து அப்படியே வந்து வச்சுருங்க. மிக்சியில் அடித்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து 8 மணி நேரம் வச்சிங்கன்னா போதும். மிக்சியில் அடிக்கிறதுக்கு முன்னாடிலாம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டிய தேவையே இல்லைங்க. இப்போ நம்மளுக்கு சூப்பராக வந்து ice-cream ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ கெட்டியாக நல்லா சூப்பராக உங்களுக்கு வந்து ice-cream ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு. இந்த மாதிரி ஹெல்த்தியாகவே நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க. நீங்களும் வந்து ஹெல்த்தியாகவே சாப்பிடுங்க. நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நம்மளுக்கு ice-cream ரெடி. ஃபுல்லாக வந்து 20 ரூபாய்க்கு இவ்வளோ ice-cream கிடைக்கும் அப்படின்னா உண்மையிலே ஆச்சரியம் தாங்க. ரெண்டாவது நீங்கள் வந்து சுகர் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து சுகர் இதில் போடலை, ஏன்னா அந்த சாக்லேட் சுகரே எனக்கு வந்து போதும் அப்படின்னு விட்டுட்டேன். Okay, bye.